யாத்திராகமம் புத்தகத்தின்படி இஸ்ரவேலர் எகிப்தில் அடிமைகளாக துன்பப்பட்டனர். கடவுள் அவர்களின் துக்ககரமான புலம்பல்களையும் அழுகைகளையும் கேட்டு இஸ்ரவேலை நினைவு கூர்ந்தார். அப்பொழுதுதான் அவர் ஒரு மனிதனை அழைத்தார். மோசே. உண்மையில் மோசே ஒரு குழந்தையாக இருந்தபோது ஒரு எகிப்திய இளவரசியால் மீட்கப்பட்டு ஒரு எகிப்திய இளவரசனாக வளர்ந்தார். மோசே தனது சொந்த மக்களான இஸ்ரவேலை அறிந்திருந்தார். மேலும் ஒரு வயது வந்தவராக அவர் தனது மக்களுக்கு உதவ நடவடிக்கை எடுத்தார். ஆனால் மோசேயின் உதவி பார்வோனின் கோபத்திற்கு ஆளானது. ஏனெனில் ஒரு எகிப்தியர்களின் பலிக்கு வழிவகுத்தது. மோசே பயந்து மீதியானுக்கு ஓடிவிட்டார். அங்கு வனாந்தரத்தில் ஒரு திருமணம் செய்து கொண்டு தனது மாமனார் ஜத்ரோவுக்கு மேய்ப்பனானார். 40 ஆண்டுகளாக மோசே தான் ஒரு காலத்தில் இருந்த இளவரசனை கைவிட்டது போல், தான் கற்றுக்கொண்ட அறிவை மறந்துவிட்டது போல், தனக்கு எதுவும் இல்லாதது போல் வாழ்ந்தார். பிறகு ஒரு நாள் மோசே ஒரு காட்சியைக் கண்டார். மோசே ஹோரேப் மலையை அடைந்தபோது ஒரு முட்செடி தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. உண்மையில் வனாந்தரத்தில் இதுபோன்ற சம்பவம் அடிக்கடி நடந்தது. எனவே அவர் கடந்து செல்லவிருந்தார். ஆனால் ஏதோ ஒன்று அவரது கண்ணில் பட்டது. ஒரு முட்செடி தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அது எளிதில் எரியவில்லை. மோசே அதை நெருக்கினார். பின்னர் முட்செடியின் திசையிலிருந்து ஒரு குரல் வந்தது, மோசே, மோசே. மோசே திடுக்கிட்டு அதை உணராமலேயே பதில் அளித்தார், ஆம், இதோ நான் இருக்கிறேன் என்று. கடவுள் இஸ்ரவேலர்கள் துன்பப்படுவதை அறிந்திருந்தார். மேலும் எகிப்தின் ராஜாவான பார்வோனிடமிருந்து அவர்களை மீட்க மோசேயை அனுப்புவதாக அவர்களிடம் கூறினார். மோசே அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய நான் யார் என்று பதில் அளித்தார். கடவுள் நான் யார் என்றார். பின்னர் அவர் அவர்களுக்கு பல அற்புதமான அற்புதங்களை காட்டி எகிப்திற்கு செல்லும்படி கூறினார். ஆனால் மோசே, நான் பேசுவதில் வல்லவன் அல்ல, அதனால் இது கடினமாக இருக்கும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார். கடவுள் மோசேயை, இனி இளவரசனாக இல்லாத இந்த மோசேயை, அதிகம் இழந்த இந்த மோசேயை, எதுவும் இல்லாத இந்த மோசேயை, பேச்சாற்றல் இல்லாத இந்த மோசேயை, நான் கட்டளையிட்டதை செய்யக்கூடிய ஒரே ஒருவர் போல மோசேயை அழைத்தார்.
பைபிளை பார்க்கும்போது கடவுளின் அழைப்பு திரும்ப திரும்ப வந்தது. கடவுள் ஆபிரகாம், மோசே, எலியா, ஏசாயா மற்றும் எரேமியா என்று திரும்ப திரும்ப அழைத்தார். கடவுள் நம்மை அழைக்கும்போது வேறு வழியில்லை. இது கடவுளின் அழைப்பு. கடவுளின் அழைப்பு உண்மையானது மற்றும் விலைமதிப்பற்றது. முழு உலகிலும் நம்மை தவிர வேறு யாரும் இல்லை என்பது போல இவ்வாறு ஆபிரகாம் அறிமுகம் இல்லாத கானான் தேசத்திற்கு சென்றார். மோசே எகிப்தை நோக்கி சென்றார். எலியா சோர்வடைந்து மீண்டும் தனது துக்கத்திலிருந்து எழுந்தார். கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள் மற்றும் பதிலளித்தவர்கள் மூலம் எங்கள் நம்பிக்கை கடத்தப்பட்டது. எல்லோரும் கடவுளின் அழைப்பு முதலில் வந்ததால் நாங்கள் கடவுளின் வார்த்தையை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், வணங்குகிறோம். இந்த புத்தாண்டில் எங்கள் முழு வாழ்க்கையும் கடவுளின் விலைமதிப்பற்ற அழைப்பிற்கு பதிலளிப்பதற்கான பாதையாக இருக்கட்டும்.